இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில அதே மாதிரி பாதியில நம்மளை போட்டுட்டு போகிற தேவன் அல்ல. அப்படியே அந்த நான் சொன்ன அந்த குமாரத்தி ஆண்டு விட்டு போனாலும் திருப்பியும் என்கிட்ட வருவாளா அப்படின்னு அவர் எதிர்பார்த்து அவளை பார்த்து சியோன் குமாரத்தியேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இந்த ஸ்தோத்திரம். அவ்வளோ நம்ம மேல வாஞ்சி உள்ள ஒரு எசேக்கியேல் பிரான்சிஸ்ன்ற ஒரு வார்த்தை சொன்னார். நான் பரிசுத்த ஆவியானவர் குறித்து என்னென்னமோ நினைச்சேன், ஆனா பரிசுத்த ஆவியானவர் குறித்து என் வாழ்க்கையில சொன்ன நாற்பத்தஞ்சு வருஷ அனுபவத்துல அவரை குறித்து தெரிந்து கொண்ட ஒரே ஒரு வார் ஒரே ஒண்ணுன்னா அப்படின்னு நான் சொன்னேன்னா, அவர் ரெண்டு வயது குழந்தையை காட்டிலும் மென்மையானவர். ஹல்லேலூயா. ரெண்டு வயது குழந்தையை காட்டிலும் அவர் எப்படியானவர்? மென்மையானவர், மென்மையானவர் பரிசுத்த ஆவியானவர். அந்த ஆவியானவர் நம்மளை நம்மளை தெரிந்து கொண்டு இயேசுவே தெய்வம் என்பதை நம்ம அறிந்து கொள்ள வச்சுட்டு நம்மளை அப்படியே நடு ரோட்டில் விட்டுட்டு போறவர் அல்ல.